வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வட்டார வாரியாக வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் முழுமையான தகவல் கிடைக்கவில்லை தேர்தல் ஆணைக்குழு. இவ்வருடத்தில் இதுவரை இருபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவு. உள்நாட்டு இறைவரி சட்டத்தில் திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி. மீண்டும் தலை தூக்கியுள்ள கொரோனா வைரஸ். இனி விரிவான செய்திகள். இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் இருபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் மழையூடான காலநிலையால் டெங்கு நோய் மீண்டும் அதிகரித்துள்ளது. ரத்னபுரி, கண்டி, மட்டக்களப்பு, திருகோணமலை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் இருந்து அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்த போதிலும் மே மாதத்தில் இதுவரை பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு சுட்டிக்காட்டுகிறது. இதேவேளை இந்த மாதம் பத்தொன்பதாம் திகதி முதல் இருபத்தி நாலாம் திகதி வரை டெங்கு நுளம்பு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வட்டார வாரியாக வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் நாற்பது வீதமானோர் தொடர்பான தகவல்கள் இதுவரையில் தங்களுக்கு கிடைக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூன் இரண்டாம் திகதிக்குள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி விரைவில் குறித்த வேட்பாளர்களின் பெயர் விவரங்களை அனுப்புமாறு தேர்தல் தெரிவதாட்சி அதிகாரிகளால் அரசியல் கட்சிகளுக்கும் சுயேட்சை குழுக்களுக்கும் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நிறுத்தி வைத்தல் வரி விதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக சுய பிரகடனத்தை அறிமுகப்படுத்துவதற்கும் வங்கி கணக்குகளை திறக்கும் போது டின் எனப்படும் வரி செலுத்துவோர் அடையாள இலக்கத்தை சமர்ப்பிப்பதையும் கட்டாயமாக்கும் வகையில் உள்நாட்டு இறைவரி சட்டம் திருத்தப்பட உள்ளது. கடந்த ஏப்ரல் முதலாம் தேதியிலிருந்து அமுலாகும் வகையில் பதினெட்டு லட்சம் ரூபாவிற்கும் விஞ்சாத தொகையை வருடாந்த வருமானமாக பெறுவோருக்கு அறவிடப்படும். நிறுத்தி வைத்தல் வரியை ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த வரி விதிப்புக்கு உட்படுவோர் குறைந்த வருமானத்தை கொண்டவர்கள் என்பதால் குறித்த வரி விதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு சுய பிரகடனத்தை சமர்ப்பிக்கின்ற முறைமை ஒன்றை அறிமுகப்படுத்துவதற்கு முன்மொழியப்பட்டது. அதற்கமைய அத்தகைய சுய பிரகடனத்தை அறிமுகப்படுத்தவும் வங்கி கணக்குகளை திறப்பதற்காக வரி செலுத்துவோர் அடையாள இலக்கத்தை சமர்ப்பிப்பதையும் கட்டாயமாக்குவதற்கான திருத்தங்களுடன் உள்நாட்டு இறைவரி சட்டத்தை திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் பகுதிகளில் கொரோனா தொற்று அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் பகுதிகளில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் கொரோனா தொற்றுக்கு பாதிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவர்கள் அனைவருக்கும் லேசான பாதிப்புகளை உள்ளதாகவும் கண்காணிப்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் பகுதிகளில் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரும்போதும் கட்டாயமாக மாஸ்க் அணிய வேண்டும் என அரசு கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. மேலும் உலக சுகாதார அமைப்பு சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங்கில் தொற்று பரவுவது குறித்து தீவிரமாக கண்காணித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.